அந்தமானில் இப்படியும் ஒரு இடமா? இதான் ஃபஸ்ட் டைமாக நாங்கள் போயிருந்தோம். சண்டே மினி விலாக் பார்க்கலாமா? முன்னாடியே பிளான் போட்டு பேசி வச்சா கூட சில நேரம் சொதப்பிடும். அன்னைக்கு காலையில் 10 மணிக்கு பேசினோம், 11 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் பாத்து பஸ்தியில் தலப்பாக்கட்டு பிரியாணி வாங்கிட்டு போயிருந்தோம். சாப்பிட இந்த லொக்கேஷன் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது சிட்டியாட்டு அப்படின்னு ஒரு பீச்சுக்கு போகிற வழி. எப்போதும் பீச்சுக்கு போகும்போது பார்த்துக்கிட்டே போகிறது. இன்றைக்கி தான் கீழே இறங்கியிருக்கோம். இந்த ஏரியாவை பர்மநல்லா அப்படின்னு சொல்லுவாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. நல்லா சில்லுன்னு கடற்கரை காற்று, அலையோட சத்தம், அது கூட சுட சுட சிக்கன் பிரியாணி எப்படி இருக்கும்னு சொல்லவா வேணும். அங்கே உட்காந்துருக்கும் போது மரத்தில் இப்படி இருக்கிறத முடவாட்டுக்கால் அப்படின்னு நாங்கள் பேசிக்கிட்டோம். முடவாட்டுக்கால் மரத்தில் இப்படி தான் இருக்குமான்னு தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். அங்கேயே சின்னதாக ஒரு ஸ்டால் மாதிரி வச்சு நூடுல்ஸ் சமோசாலாம் விற்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் சுட சுட பிரியாணியை சாப்பிட்டுட்டு சில்லுன்னு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டோம். இந்த மாதிரி டப்பாவில் ஐஸ்கிரீம் பார்க்கும்போது சின்ன வயசில் தெருவில் விற்பாங்க இல்லையா, அப்போ வேறு வீட்டில் சில்லறை இருக்காது. 1 ரூபா 2 ரூபான்னு தேடி கண்டுபிடிச்சி போகிறதுக்குள்ளே அடுத்த தெரு போயிருப்பாங்க. அப்போ ஐஸு ஐஸுன்னு பின்னாடியே ஓடி போய் மூச்சு வாங்க வாங்கிட்டு வந்து சாப்பிட்றது. இந்த ஹாப்பினஸ் மெமரிஸ்லாம் இப்போ இருக்கிற அமுல்லையோ அருண்லையோ கிடைக்குமா சொல்லுங்கள்? நம்மளை மாதிரி 90s கிட்ஸுக்கு தான் அந்த அனுபவம் இருக்கும். உங்களுக்கு இருந்தால் கமெண்ட்டில் ஆஜராயிருங்க. அங்கேருந்து கிளம்பி எல்லோ கார்டன் போயிருந்தோம். இங்கே தான் பிளான் போட்டிருந்தோம். ஏன்னா எப்போதுமே அந்தமான் அப்படின்னா பார்க்கு, பீச்சு, ஐலாண்ட் இப்படி தான் போகிறோம் இல்லையா. ஒரு சேஞ்சுக்கு இந்த கார்டன் போயிருந்தோம். உள்ளே போனதும் பாரா அந்தமானில் போட்டிங்லாம் இருக்குது. நல்லா ஏக்கர் கணக்கில் பெரிய இடம், நிறைய தென்னை மரம்லாம் வச்சு பெரிய தோப்பு. அந்தமான் கடலில் போட்டில் போயிருக்கோம். இந்த மாதிரி தனியாக போட்லாம் போனதில்லை இல்லையா. ஸோ நான் வரல அப்படின்னு தான் சொன்னேன். அங்கே வெயிட்டு பேலன்ஸ் ஆகலைன்னு சொல்லி என்னை பிடிச்சி ஏற்றி விட்டாங்க. ஒரு ஆளுக்கு 100 ரூபா அப்படின்னு சார்ஜ் பண்ணுறாங்க. சின்னதாக ஏரி மாதிரி கட்டி அதில் 2 போட்டு தான் விட்டுருக்காங்க. பிரியாணியை வேற ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு பெடல் போட சொன்னால் ஓரளவு பெடலு துடுப்புன்னு மாற்றி மாற்றி போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் உள்ளேயே ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏறிட்டோம். நிறைய பேர் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கிற மாதிரி நிறைய இடம் செட்டப் பண்ணியிருந்தாங்களா. நாங்களும் நின்று எல்லாம் குரூப்பாக அப்புறம் ஃபேமிலியாக அப்படின்னு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். பிள்ளைங்களுக்காக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அதோட இஞ்சி டீ நல்லா சுட சுட குடிச்சிட்டு ஒரு 5:30 மணி இருக்கும், இருட்டிருச்சு. நாங்கள் ஆர்வமாக வந்தது இந்த ஃபவுண்டைன் ஷோ பார்க்கவும் தான். நல்லா இருட்டினதுமே இங்கே ஹிந்தி சாங் தான் போடுவாங்க. சாங் போட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஃபவுண்டைன் ஷோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக நான் நேரில் பார்க்குறேன். அஸ்பர்லாம் பார்த்துக்கிட்டே நின்னா ஒரு 15 மினிட்ஸ் மாதிரி போட்டிருந்தாங்க. இன்னொரு நல்ல விஷயம், இந்த கார்டன் உள்ளே வர்றதுக்கு, பார்க்கிங்க்கு, இந்த மாதிரி ஷோ பார்க்குறதுக்கெல்லாம் எதுவுமே தனியாக சார்ஜ் பண்ணலை. நம்ம சாப்பிடும்போது பே பண்ணி வாங்கி சாப்பிட்டுக்கணும். அதே மாதிரி ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் வச்சுருக்காங்க, அதுக்கு மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஒரு வண்டி நிற்கிது. ஒரு டிக்கெட்டுக்கு 200 ரூபா சார்ஜ், 10 நிமிஷம் டைமிங்னு உள்ளுக்குள்ளேயே சுற்ற விடுறாங்க. சின்னவங்க பெரியவங்க எல்லாருக்குமே அலோவ் பண்ணுறாங்க. 2-3 டிக்கெட் எடுத்துகிட்டு ஆசைக்கு 5-5 நிமிஷம்னு எல்லாரும் ஓட்டிட்டோம். இது சூறாவளி மாதிரி நான் தான் போயிட்டுருக்கேன். அந்தமானில் கடற்கரை பக்கம் தான் நல்லா காற்றா இருக்கும். இவ்வளோ மரம் இருந்தும் காற்று மட்டும்தான் மிஸ்ஸிங். மற்றபடி என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு 7 மணிக்கு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த ஷார்ட்ஸ் பார்த்தவங்களுக்கு thank you.